அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி 22.09.2024, செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி 6ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அருளுடைமை, குறள் 245. அல்லல் அருளாள்வார்க்கு இல்லை வலிவழங்கும் மல்லல்மா ஞாலம் கரி. தெளிவுரை: அருளுடையவராக வாழ்கின்றவருக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பொருந்திய பெரிய உலகில் வாழ்பவரே அதற்கு சான்று ஆவார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த பலன் கேட்கும் நீங்கள் சமையல் அறையில் இருந்து கேட்க வாய்ப்பு நிறைய உண்டு, அல்லது அங்கிருந்து இப்பொழுதுதான் இடம் மாறி இருப்பீர்கள். இன்று கோவில்களில் வெண்தாமரை மலர்கள் அதிகம் உபயோகப்படுத்தப்படும். இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பு உயரும். கல்வியில் தடை உண்டாகும். கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். கிடைக்க வேண்டிய சொத்துக்களில் தந்தையினால் குழப்பங்கள் ஏற்படும். இது இல்லாமல் சகோதரியின் தொல்லை வேறு இருக்கும். சகோதரி வழியாக மிகுந்த இடையூறுகள் உண்டாகும் உங்களுக்கு என்று. பூர்வீக சொத்தில் நடக்கும் வாக்குவாதங்களில் பங்காளி பிரச்சனை. ஆனாலும் பெண்களுக்கு சேர வேண்டியவற்றை தவறாமல் தந்துவிட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவதே நல்லது. சொந்தமாக தொழில் செய்தல் அல்லது அரசு மற்றும் அதிகாரமான பதவிகளை பெற்று இருப்பதற்கு பின்னால் பலவித இன்னல்களை அவமானங்களை கடந்துதான் வந்து இருப்பீர்கள். இன்று அத்தனையும் கண்முன்னே வர புலம்பி தள்ளிவிடுவீர்கள். பல வருடங்களாக நீங்கள் செய்து வரும் தொழிலை உங்கள் மகன் கைவசம் கொடுப்பீர்கள். இன்று இந்த வியாபாரம் செய்பவர்கள், அதாவது மளிகை கடை, செல்போன், ஆடியோ மற்றும் வீடியோ உதிரி பாகங்கள் விற்பவர், கட்டிடத்துறை, போக்குவரத்து, பூ அரிசி வியாபாரம், பழம் விற்பவர், இவர்களுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட இன்று லாபம் நன்கு வரும். மகளின் கல்யாணத்தை சிறப்பாக பலர் மூக்கின் மேல் விரலை வைத்து பேச வேண்டும் அளவிற்கு தகுதிக்கு மீறி செலவும் செய்து இப்போது கையிருப்பு போக மீதி கடனும் வாங்கி நிகழ்ச்சி என்னவோ பலர் பாராட்டும்படிதான் இருந்தது. கூடவே கடனும் சேர்ந்துதான் விட்டது. ஆடம்பர செலவு இப்படியாக ஏற்படும் காலம். திட்டமிட்டு செலவு செய்ய பார்க்க வேண்டும். கையிருப்பு கரையும் காலம். திருமணம் கூடி வரும் என்று திருமண பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு முடிவிற்கு வரும். தூரத்து சொந்தமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அமையும் வரன் மனைவி சற்று நிதானமாகவும் அதே சமயம் கருத்தாக செயல்படுவார்.
உடல்நிலையை பொறுத்தவரையில் இன்று நீர் தொடர்பான நோய்கள் ஏற்படும். அஜீரண கோளாறுகளும் ஏற்படும். வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். மஞ்சள் காமாலை, ஆணி நோய்கள், மனசு விரக்தியால் மனப்பிறழ்வு, அல்சர், வறண்ட தோல், நாக்கு உலர்ந்து போதல், தொடர்ந்து தும்மல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று மெடிக்கல் கடைகள், மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கசாப்பு கடைகள், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஸ்ரீ கோபால், லதா, கலை, காவ்யா, லக்ஷ்மி, ராதா, ஜோதி லக்ஷ்மி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், நீலகண்டன், விக்னேஸ்வரன், அபினேஷ், காளிதாஸ், தர்மேந்திரன், தவமணி, தர்மலிங்கம், மேகலா பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் ஏலக்காய் மணமணக்க இனிப்பு பதார்த்தங்கள் இடம்பெறும். மொச்சை மற்றும் புளியும் சேர்த்து கொள்வீர்கள். பழங்களில் மாம்பழம், அன்னாச்சி, திராட்சை எடுத்துக்கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.